ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள் அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் வந்து நடப்பாதையாக போகிறதுக்காண்டி மலையில் வந்து படி வழியாக ஏறி போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு மண்டபம் வந்து இந்த மண்டபம் இருந்தது. இங்கேருந்து பார்க்கும்போது நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு வியூஸ் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கம்ப்ளீட்டாக இந்த கோவிலுக்கு போனது, எக்ஸ்ப்ளோர் பண்ணது எல்லா விஷயத்தையும் வந்து நான் டீட்டெயிலாக லாங் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதோட இங்கே ஒரு ஸ்கேமும் நடந்தது, அதையும் நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் மெயினாக நான் வந்து ஹேர் கேர் கண்டென்ட்டு தான் போடுவேன். ஸோ ஹேர் ரிலேட்டடான எல்லா கொஷின் அண்ட் ஆன்சருக்கும் நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். மறக்காமல் அதையும் பாருங்கள், செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ சொல்லுங்கள். உங்களோட ஐடியா எதாக இருந்தாலும் அதையும் என்கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதையும் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய ஹானஸ்டான ரிவ்யூவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Thank you guys.